Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புக்கான செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தி குறிப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்தி வெளியீட்டு எண் இருபத்தி மூணு ஐம்பத்தி நாலு, டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. செய்தி வெளியீட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட தமிழக அரசு அறிவி அறிவிப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே தமிழர்களின் பழம்பெரும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் விழாவாக பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாள் அறுவடை திருவிழாவாகவும் இயற்கைக்கும் உழவர் பெருங்குடி மக்களுக்கும் அவர் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழாவாகவும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் ரெண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர்களும் பயன்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அரசுக்கு சுமார் ரூபாய் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறு கோடி செலவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து கொடுக்கக்கூடிய இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிசி, சர்க்கரை, கரும்பு மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வந்து இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வழங்குற மாதிரி எதுவும் அவங்க சொல்லலை. ஸோ இதை வந்து அவங்க நேரடியாக சொல்லலை அப்படின்னாலும் மறைமுகமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிக்கையின் மூலயமா தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.